I am waiting அப்படின்னு தளபதி ஸ்டைல்ல திருச்சி எஸ்பி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். திருச்சி மாவட்ட எஸ்பியாக பணியாற்றி வருகிறார் varunkumar IPS. புகார்கள் மற்றும் பிரச்சனைகளுக்கு துணிச்சலாகவும் தைரியமாகவும் நடவடிக்கை எடுப்பவர். திருச்சியில கட்ட பஞ்சாயத்து, கள்ளச்சாராயம், ரவுடிசம் ஆகிய குற்ற சம்பவங்களுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் எஸ்பி வருண்குமார். குறிப்பா பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்குல யூடியூபர் சவுக்கு சங்கரை கைது செய்தது, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசிய வழக்குல நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகனை கைது செய்தது, கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் A+ rowdy கொம்பன் ஜெகனை என்கவுண்டர் செய்தது உள்ளிட்ட பல துணிச்சலான நடவடிக்கைகளை வருண்குமார் எடுத்திருக்கிறார். இது மட்டுமல்ல, அண்மையில் கூட நாம் தமிழர் கட்சியினர் சமூக வலைதளங்கள் வாயிலாக அவருக்கு எதிரான சில அவதூறு கருத்துக்களை பரப்புவதையும் தரக்குறைவாக விமர்சனங்கள் செய்து வந்ததையுமே திறம்பட நின்று அவர் எதிர்கொண்டிருந்தார். இது மட்டுமல்ல, குறிப்பா கடந்த ஆண்டுல முக்கொம்பில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த 4 காவலர்களை போக்சோ வழக்குல கைது செய்தார். இந்த மாதிரியான பல்வேறு துணிச்சலான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். இந்த நிலையில தற்போது சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளலாம் என வலியுறுத்தி மொபைல் போன் எண்ணை தெரிவித்து I am waiting என கையில் லத்தியோடு இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை தன்னுடைய வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸாக வைத்து ரவுடிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது அரிசி திருடுவது, நில அபகரிப்பு, போலி பத்திரம் தயாரித்தல், பணம் கையாடல், பொதுமக்கள் பணத்தை ரம்மி விளையாடி அளித்தல், ஏமாற்றுதல், பித்தலாட்டம், ஆள் மாறாட்டம், ஹவாலா பண பரிவர்த்தனை, பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு, சொத்து அபகரிப்பு, ரவுடித்தனம், கூலிப்படையின் மூலமா கமிஷன் பெறுவது, இணையதள கூலிப்படையை இயக்குவது, கட்ட பஞ்சாயத்து செய்வது உள்ளிட்ட குற்றங்களை பட்டியலிட்டு I am waiting என்ற டயலாகோடு எஸ்பி வருண்குமார் தன்னுடைய மொபைல் போன்ல கையில் லத்தியோடு நிற்பது போல வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் வைத்திருக்கிறார். இந்த குற்றங்களை பட்டியலிட்டு புகார் தெரிவிக்க விரும்பினால் என்னுடைய எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என அவர் பதிவிட்டிருக்கிறார். இது ரவுடிகளுக்கான ஒரு பெரிய எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. கையில் லத்தியோடு ரவுடிகளுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ள திருச்சி எஸ்பி வருண்குமாரினுடைய இந்த WhatsApp status கவனம் பெற்றிருக்கிறது. இதற்கிடையே திருச்சி மாவட்டம் வாத்தலை போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்பி தனிப்பிரிவு போலீஸாக இருந்தவர் விஜயகுமார், அதே போல மண்ணச்சநல்லூர் போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்பி தனிப்பிரிவு போலீஸாக இருந்தவர் வினோத். இவர்கள் இருவருமே அந்த பகுதியில நடக்கும் சட்டவிரோத லாட்டரி விற்பனைக்கு உடந்தையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில இவர்கள் இருவரையுமே நேற்று முன்தினம் இரவு ஆயுதப்படைக்கு மாற்றி எஸ்பி வருண்குமார் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இன்னொரு முக்கிய செய்தி என்ன அப்படின்னு பார்க்கிறப்போ, துணிச்சலோடு சிறப்பாக பணியாற்றிய திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு ஒரு பதக்கமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த வருடம் அண்ணா பதக்கம் பெறுவதற்கு திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்களோடு 106 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்ணா விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வெண்கல பதக்கமும் ரொக்க பணமும் பரிசாக வழங்கப்படும். பல்வேறு துணிச்சலான நடவடிக்கைகள் மூலமா திருச்சி மாவட்டத்துல பல குற்ற செயல்களை தடுத்து வரும் இவருக்கு அண்ணா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது பல்வேறு தரப்பினருடைய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.